என் பேர் அரவிந்த்மா. இது வந்து எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுக்கு அடுத்தது நான் வந்து மூணாவது தலைமுறையாக அதை பண்ணிகிட்ருக்கோம். ஜென்ரேஷன் பை ஜென்ரேஷன் அதை ஃபாலோ பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். தஞ்சாவூர் பெயிண்டிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா சரபோஜி காலத்தில் பண்ணிட்டு இருந்தாங்க. அது எப்படி பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா Thanjavur painting full and full natural colours use பண்ணி பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேச்சுரல் கலர்ஸ் வந்து ரொம்ப யூஸ் பண்ணி பண்ண முடியாது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நிறையா வந்து கார்டன்ஸ்லாம் வச்சு எல்லாம் பராமரித்து அந்த கலர்ஸ்லாம் எடுத்து பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த அளவுக்கு வந்து நம்ம கலர்ஸ் வந்து எடுத்து பண்ண முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணுறோம்னா போஸ்டர் கலர்ஸ் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிப்போம். நேச்சுரல் கலர் எடுத்து பண்ணலாம், ஆனால் லைட்டாக தான் நேச்சுரல் கலர் எடுத்து பண்ண முடியும். ஃபுல்லாகவே நேச்சுரல் கலரில் பண்ண முடியாது. Poster colours plus natural colours ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணி வேணால் பண்ணிக்கலாம். தஞ்சாவூர் பெயிண்டிங்னா இதெல்லாம் தெரிஞ்சவங்க மட்டும் தான் வாங்குவாங்க தவிர எல்லாருமே வந்து டக்குன்னு எடுத்தோன்னே வாங்கிட மாட்டாங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன சைஸ்லேருந்து வரும். சின்ன சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து த்ரீ தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். மெயின் ஏன் த்ரீ தௌசண்ட்லேருந்து வருதுன்னா அந்த கோல்ட் ஃபைல் ரேட்டு தான். டிபெண்ட்ஸ் அப்போ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த கோல்ட் ஃபைல் யூஸ் ஆகும். ஒரு புக் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லீஃப் இருக்கும். அந்த டுவெண்ட்டி ஃபைவ் லீஃப் அந்த படத்துக்கு எத்தனை லீஃப் தேவைப்படுதோ அந்த இது workmanship plus timing plus framing ஒரு காஸ்ட் எல்லாமே சேர்த்து தான் வரும். அது காஸ்ட் ஸ்டார்டிங் சைஸ் வந்து த்ரீ தௌசண்ட்லேருந்து ஃபினிஷிங் காஸ்ட் வந்து ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் வரும். ஃபோர் லேக்ஸ் அது அப் டு வரைக்கும் வரும். இங்கே வந்து மொத்தமாக ஒரு பத்து பேர் வேலை பார்த்துட்டு இருக்கோமா. அதான் இது எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க மட்டும் தான் பண்ண முடியும். நியூவாக கற்றுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஜஸ்ட் அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஒர்க் மட்டும் தான் பண்ண முடியும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா இங்கே உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வெல் ட்ரைன்டு வெல் எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் டக்குன்னு வந்து நியூவாக வரவங்களுக்கு ஃபேஸ் போட முடியாது, சைடு ஒர்க் பார்க்க முடியாது, எல்லாமே பண்ண முடியாது. எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுங்க மட்டும்தான் அதை பண்ண முடியும். ஒரு forty years thirty five years experience உள்ளவங்க மட்டும் தான் பண்ண முடியும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இதே பெயிண்டிங் நீங்கள் வந்து ஒரு ஐம்பது வருஷம் வந்து வச்சுருந்தீங்கன்னா இதெல்லாம் பல கோடிக்கு பல லட்சத்துக்கு போகிற மாதிரி கூட வேல்யூ இதெல்லாம் இருக்குது. அதோட பெயிண்டிங் தனி வேல்யூ தான். இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ லேக்ஸ் அந்த சம்திங்கில் வரும். ஏன்னா அந்த காலத்தில் உள்ள பார்த்தி கோல்டு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து அந்த முலாம் பூசுறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி யூஸ். இப்போ வந்து லீஃபு கோல்டு வந்து லீஃப். அப்போ பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஹீட் பண்ணி அந்த இதில் அந்த நம்ம கேஸ்டிங் பண்ணி இது பண்ணுறோம் பார்த்தீங்க, அந்த மாதிரியும் அதில் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதை கண்டே பிடிக்க முடியாது. இது கூட ஃபாயில் ஒட்டி இருக்க அந்த பீஸ் ஜாயிண்ட் தெரியும், ஆனால் அதில் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. தஞ்சாவூர் பெயிண்டிங் ஒரு தனி ஸ்பெஷல். கோல்டு அதில் கோல்டு ஃபாயில் யூஸ் பண்ணி கலர்ஸ் யூஸ் பண்ணி அந்த ஃப்ரேம் போட்டு அந்த கை மெயின் பண்ண கையிலே அந்த எவ்வளோ பெரிய உருவம் என்ன வந்தாலும் அந்த உருவம் அமைப்பு வந்து கையிலே கொண்டு வரது ஒரு பெரிய ஸ்கில்லு. மிஷின் மேட் எதுவுமே கிடையாது. Full and full A to Z ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் ஃப்ரேம் பண்ணுற வரைக்குமே எல்லாமே ஹேண்ட்மேடு தான். அதான் ஒரு ஸ்பெஷல். இது நம்மளோட வரையிறது கலர் பார்த்தீங்கன்னா அந்த அதாவது இந்த இப்போ விநாயகர்னா விநாயகர் இந்த அவுட்லைனில் வரணும் அப்படிங்கிற மைண்ட் செட் நமக்கு இருக்கும். இப்போ பார்க்காமே அவுட்லைன் எடுக்கணும், அவுட்லைன் எடுத்தோம். சில பேர் வந்து அந்த ஸ்கெட்சை பார்த்தா ரெஃபரன்ஸ் வரைவாங்க. தஞ்சாவூர் பெயிண்டிங் அப்படி கிடையாது. நம்ம அந்த உருவத்துக்கு நம்ம கொண்டு வரதான், நம்ம எப்படி கொண்டு வருமோ அது நல்லா கொண்டு வருமோ அதை வந்து ஃபினிஷ் அன்ஃபினிஷிங்காக கொண்டு வரும்போது அது நம்ம மைண்ட் செட்டையும் அது ஒரு ஆர்டிஸ்ட் வந்து பீஸ்ஃபுல்லாக உட்காந்து வரைஞ்சாங்கன்னா அந்த ஃபினிஷிங் வந்து நல்லா வரும். அவங்க மைண்ட்குள்ளே வேற ஒரு நினச்சிட்டு உட்காந்து வரைஞ்சாங்கன்னா அந்த ஃபினிஷிங் வரவே வராது. வர பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வந்து தமிழ் தெம்பு நிகழ்ச்சிக்கு வந்து நாங்கள் வந்து பங்கேற்கலான்னு இருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எல்லா ஓவியங்களும் வந்து அங்கே வந்து ஸ்டால் மாதிரி போடலான்னு இருக்கோம். ஸோ உங்களுக்கு யார் விருப்பம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ நீங்கள் வந்து பார்க்கலாம். அங்கேயும் டெமோ பண்ணி காட்டுவோம், எப்படி பண்ணுறோம் அந்த டெமோவும் அங்கேயும் பண்ணி காட்டுவோம். விருப்பம் உள்ளவங்க வந்து பார்க்கலாம், வந்து வாங்கினாலும் வாங்கலாம்.
இது போன்ற தமிழகத்தின் தலைசிறந்த கைவினை கலைஞர்கள் இவர்களிடம் நேரடியாக கலந்துரையாடவும் இவர்கள் உற்பத்தி செய்யும் பொருட்களை நேரடியாக பெற்றுக்கொள்ளவும் Thamizh தெம்பு நிகழ்வில் கலந்து கொள்ளுங்கள்.